என்ன என்ன இந்த பிள்ளை காணும் அண்ணா வரா என் பேத்தியா ரே இவ்வா வராளோ என்ன பாட்டி பாத்துக்கிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும் என் பேத்தி அதான் இருக்கேன் நீ என்ன வேலைக்கு போனியா ஆமா பாட்டி போயிட்டு வந்துட்டேன் சரி சரிப்பா ஏ அப்பா என் பேத்தி வந்துட்டா பாட்டி வாமக்களே உனக்கு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன் அப்பாலே வரேன்னு போன் போட்ட ஏமக்கா இவ்வளவு நேரம் பஸ்ஸு வரலை பாட்டி பஸ்ஸுக்கு நின்று நின்று நேரம் ஆயிட்டு ஆட்டோ பிடிச்சி வந்தானே இருந்து ஆட்டோவுக்கு முந்நூற்றம்பது ரூபா கேப்பான் அப்படிப்பட்ட இடத்துலையே என்னை கிட்டி கொடுத்துருக்கியே ஏன் மட்டி இப்படி பேசுத பின்ன என்ன அவையே வேலைக்கு போனா தானே என் கையில் காசு இருக்கும் பேரையும் வரலையோ அவர் வரல பாட்டி வீட்டில் தான் இருக்கார் வேலைக்கு கூப்பிட்டா போங்கன்ட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன் அந்த மனுஷன பேசிக்கிட்டே இருப்பேன் உனக்கு இங்கே என்னடி குறை அவரை கூட்டிட்டு இங்க வேணுன்னாலும் கேட்க மாட்டேக்க அதெல்லாம் நம்ம சரி வருமா பாட்டி உங்கள் வீட்டில் ஒரு மர்மம் வந்துட்டா அதான் உங்கள் பேரையும் முண்டாட்டி ஆமா அம்மா வெங்க லலிதா வெளியில் போனா ஏதோ குழு கட்டணும்னு அப்படியா அரும மருமவா இங்க உன் தம்பி எங்கேயோ வெளியில போனா இன்னும் வீட்டுக்கு வரல இவ இப்பதான் வேலைக்கு எங்கேயோ போனாலும் போயிட்டு வந்திருக்கா அப்படியா மேடம் வேலைக்கு எல்லாம் போறாவளோ ஆமா மக்கா வா நீ வந்தோன்னே அவளை பத்தி பேசிக்கிட்டு நீ பட்டு சரிய பாட்டி என்ன மக்கா பள்ளிக்கூட லீவா ஆமா பாட்டியோ மழை பெய்யுதுல அதான் லீவ் விட்டுருக்காங்க அத்தை எங்க பாட்டி அத்தை கூட விளையாட போறேன் ஆமா அத்தை புள்ளாத அத்தை நீ வா மக்களே பாட்டி கூட விளையாடு நான் பாட்டி கூட கூட இது ஒரு சொன்னதே கேட்காது ஏட்டி வா அது சின்ன விளையாடமாட்டேன் அவளுக்கு என்ன தெரியும் ஊடு பாட்டு சாப்பிடல சாப்பாடு எடுத்து வைங்க பாட்டி மக்கா சாப்பாடு வேற செய்யணும் நேரம் ஆயிட்டு குறுக்கலாம் ஒரே வழி முத நாள் வேலைக்கு போனா இப்படிதான் இருக்கும் போல சரி முதல்ல சமைச்சு முடிச்சிருவோம் பாட்டி சாப்பாடு ஒன்றும் செய்யலையா இப்ப தானாட்டி வந்தா வேலைக்கு போயிட்டு நம்ம தான் செய்வாலா இருக்கும் இரு அவட்ட போய் செய்ய சொல்லி வாங்கிட்டு வரேன் ஏ அப்பா நல்ல மருமவா எங்க அம்மாவுக்கு வச்சிருக்கு மணி எட்டு இன்னும் சாப்பாடு செய்யலை வேலை முடிஞ்சு இப்ப தான வந்திருக்கா நீங்க எப்படி செல்லம் கொடுங்க இரு நான் எடுத்துட்டு வரேன் வாக்கா இப்போ வந்த நான் இப்பதான் வந்தேன் நீ எங்க போன

యామ్కా కాళేలా చాపాడి సంజిదా అంటుందా మత్యనము చాప్టె ఇప్పు పై పారు నైట్ కుదా నా వందర్కేం వీట్లే చాపడల ఇంగ వంద చాప్ట పుల్ల వేరే పసియోడ వందా యాన్ టిఫన్ ఏదుం సేలేయో ఏం క మహారాణి ఇపదా వేళకి పెయిటి వీట్కే వందర్కా అబ్డియా ఇకే నాం బై పాకి అచ్చా వాంగ వలడువ నాల్ నాల్ స్కూల్లీవా ఇది నా చాపడ సెంజిటి వేళాలువ ఇవేందా ఇప్పు వేళయదును చాపడనలా చాపడ సెంజిటి వేళాలువ ఆ பசிக்கும் இப்பதான் தெரியுதோ வேலைக்கு போனாலும் சீக்கிரம் வர வேண்டியதன பாட்டி என்ன பாட்டி என் பேத்தி இப்பதான் வந்தா இன்னும் சாப்பிடல எட்டு மணி ஆகுது வேலைக்கு போனா சீக்கிரம் முடிச்சிட்டு வர தெரியாதோ வீட்டுல உள்ளதெல்லாம் யார் பாப்பா இட்லி ஊத்தி வச்சுட்டேன் பாட்டி என்ன சட்னி மட்டும் தான் அரைக்கணும் அதையும் அரைச்சிட்டேன் தாளிச்சு கொண்டு வரேன் சீக்கிரம் கொண்டு வா சஞ்சனா என்னங்க வந்துட்டீங்களா எங்க அக்கா வந்திருக்கு பாத்தியா ஆமாங்க பாட்டி சொன்னாங்க நான் பாக்கலன்னு இப்பதான் வேலை விட்டு வந்தேன் சரி சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போய் பாப்பமே நிக்க வேலைக்கு போனா வார நேரமும் கொஞ்சம் சீக்கிரம் வந்து செஞ்சு வச்சா என்ன செஞ்சு முடிச்சுட்டேங்க இட்லி ஊத்தி வச்சிட்டேன் இன்னைக்கு முத நாள் வேலை பத்தியெல்லாம் அதனால கொஞ்சம் நேரம் ஆயிட்டு அது வேலை சட்னிக்கும் ரெடி பண்ணிட்டேன் இப்ப கொண்டு வந்துடுறேன் சீக்கிரம் கொண்டு வா இந்த ரெடி ஆயிட்டுக்கு கொண்டு வரா ம் சரி உன் வீட்டுக்காரி படிச்சிருக்கா அந்த திமிரே காட்டுவா இப்ப வேலைக்கு வேற போறா நீயும் வேலைக்கு ஒன்றும் போல அதனால ஓவரா ஆடுவா நீ கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கோ சரி நான் பாத்துக்கிடு வாங்க நீ நல்லா இருக்கீங்களா சாப்பாடு வச்சுட்டேன் சாப்பிடுங்க அக்கா ஆம்லேட் இல்லாம சாப்பிட மாட்டாங்க நைட்டுக்கு நிறைய சின்ன வெங்காயம் போட்டு ஒரு ஆம்லேட் போட்டு கொண்டு வா ஆ சரிங்க நீ சாப்பிடு விக்ரம் வா சேர்ந்து சாப்பிடுவோம் அண்ணி இந்தாங்க வாங்க வச்சிரு முட்டையில வெறும் உப்பு கறிக்கி இது மனசே திம்பானா ஏன் இவ்வளவு உப்பு போட்ட இல்லங்க கரெக்டா தான் போட்டேன் அப்ப நான் போய் சுடுதனும் தல சுத்துது ஏய் நீ தம்பி மயங்கி விழுந்துடடா ஏன் கா என்னாச்சு தெரியல ஹே சஞ்சனா என்னாச்சுக்கா தெரியல தூக்கு ஹாஸ்பிடல் கொண்டு போவோம் அது வேற சரிக்கா கா ஒரு வேலை அதுவா இருக்குமோ